காக்கும் கரை விநாயகருக்கு சரணம், பூண்டி மகானுக்கு அரோகரா. 63 நாயன்மார்கள். இதில் நாம் இன்று காண இருப்பது அமர்நீதி நாயனார். அவர் எங்க பிறந்தார்? சோழ மண்டலத்தின் தலைநகரம் பழையாறை. அங்குதான் அவர் பிறந்தார். வணிகர் குலத்தில் அவதரித்தவர். அவருக்கு மனைவி, ஒரு மகன் உண்டு. அவர் என்ன தொண்டு செய்தார் பார்க்கலாம். அவர் ஒரு சிறந்த சிவபக்தர், பெரும் செல்வந்தர். வணிகத்தில் ஈடுபட்டு பெரும் செல்வத்தை அவர் அடைந்திருந்தார். அவருடைய தொண்டு தான் என்ன? பழையாறை அவர் பிறந்த ஊர்னு சொன்னோம். அதுக்கு பக்கத்தில் திருநல்லூர்னு சொல்லக்கூடிய ஒரு ஊர். அந்த ஊரில் அமைந்திருந்த ஒரு சிவன் ஆலயம். அங்கு ஒரு திருமடத்தை அவர் நிறுவுறாரு. அங்கே என்ன தொண்டு பண்றாரு? சிவனடியார்களுக்கு வேண்டிய உணவு, அன்னதானம், இடையில் கட்டக்கூடிய, இடுப்பில் கட்டக்கூடிய வஸ்திரம், கௌபீனம் என்று சொல்லக்கூடிய கோவணம், திருநீற்று பை. சிவனடியார்கள் என்ன செய்வாங்க? திருநீற்றை போட்டு வச்சுக்க ஒரு பட்டு பையை வச்சிருப்பாங்க, சுருக்கு பை மாதிரி இருக்கும். அதையெல்லாம் அவர் தானமாக கொடுப்பாரு. அந்த ஸ்தலத்து இறைவருக்கு பெயர் நீலகண்டர். வருஷத்துக்கு ஒரு விழா மிகச்சிறப்பாக நடைபெறும். வருடந்தோறும் என்ன செய்வார் அமர்நீதியார்? மனைவி மகன் சுற்றத்தாரோடு செல்வார் அந்த மடத்திற்கு. அவர் நிறுவிய மடம் அது. அங்கு சென்று சிவனடியார்களுக்கு வேண்டிய உணவு, வஸ்திரம், திருநீற்றுப்பை இதெல்லாம் தானமாக கொடுப்பாரு. இதுக்கு மனைவி மகன்லாம் உற்ற துணையா இருந்தாங்க. பாப்பாரா பரமன் திருவிளையாடல் ஆரம்பிச்சாரு. என்ன செஞ்சாரு? ஒரு பிராமணர் வடிவில் வந்தார். பிரம்மச்சாரி வடிவம். இடுப்புல ஒரு கோவண துண்டு, கையில ஒரு தண்டம் வச்சிருந்தார், ஒரு தண்டு. அதில் 2 கோவணத்தை முடிச்சு வச்சுக்கிட்டு இருந்தார். ஒரு திருநீற்று பைய வச்சுக்கிட்டு இருந்தார். இதுதான் அவருடைய சொத்து. எடுத்துக்கிட்டு நேராக வராரு திருநல்லூர் மடத்துக்கு.
அமர்நீதியார் பார்க்கிறாரு. பெரும் செல்வம் கிடைச்சார் போன்ற சந்தோஷம் அவருக்கு. சிவனடியார்களை உபசரிக்கிறதானே அவருடைய தொண்டா இருந்தது. வரவேற்று என்னுடைய திருமடத்துல தாங்கள் உணவருந்த வேண்டும்னு சொன்னார். அவர் சொன்னாரு, நான் அந்தணர் மரபை சேர்ந்தவன், எனக்கு சில கட்டுப்பாடுகள் உண்டு உணவுல, அது மாதிரி உங்களால உணவு சமைத்து கொடுக்க முடியுமான்னு கேட்டார். அதற்கும் தயார் என்று சொன்னார் அமர்நீதியார். தாங்கள் நீராடி விட்டு வந்தால் திருவமுது படைப்போம்னு சொன்னார். பக்கத்துல காவிரி. நான் குளிச்சுட்டு வரேன்னு சொன்னார் பிரம்மச்சாரி. ஆனா மழை வரா போல இருக்கே, நனைஞ்சுதானா கோவணம்? என்னுடைய தண்டத்துல 2 கோவணம் வச்சிருக்கேன், ஒன்று உங்ககிட்ட கொடுக்குறேன், பத்திரப்படுத்தி வை, நான் திரும்ப வந்து அணிஞ்சிக்கிறேன் அப்படின்னு சொன்னார். திரும்பவும் நினைவூட்டினார், பத்திரமா வச்சுக்கோங்க அப்படின்னாரு. அமர்நீதியார் வாங்கிக்கிட்டாரு. ஒரு பெட்டியில பூட்டி வச்சாரு பொக்கிஷ மாதிரி. ஏன்னா அவர் தான் திரும்ப திரும்ப நினைவுபடுத்தினாரோ இல்லையோ, என்னுடையதை பத்திரமா வச்சுக்கோன்னு வச்சுக்கிட்டாரு. மழை வரா போல இருந்ததுன்னு சொன்னார் இல்லையா, நல்ல மழை, கோவணம் நனைஞ்சிருச்சு. நீராடிட்டு வராரு பிரம்மச்சாரி. தண்டத்துல இருந்த கோவணம் நனைஞ்சு போச்சுது. அமர்நீதியாருடைய திருமடத்துக்கு வந்து கேட்கிறாரு, ஐயா அமர்நீதியாரே, என்னுடைய கோவணத்தை கொடுங்க, இந்த கோவணம் நனைஞ்சு போச்சுது அப்படின்னு சொல்றாரு. அவர் எடுத்துட்டு வர உள்ள போனார் அமர்நீதியார். உள்ள போய் பார்த்தா என்ன காணும்? கோவணத்தை காணும். எல்லா இடத்துலையும் தேடுறாரு, எங்கேயும் கிடைக்கல. ரொம்ப மனசு சோகமா போச்சுது. வந்து பிரம்மச்சாரி கிட்ட கேட்குறாரு, ஐயா எங்க போச்சுதுன்னு தெரியல, காணாம போயிடுச்சு அப்படின்னு சொல்றாரு. பார்க்குறாரு பிரம்மச்சாரி, கோபப்படுறாரு. இதுதான் நீ தானம் செய்யற லட்சணமா? இப்படிதான் நீ தொண்டு செய்றியா? அடியார்களுடைய பொருளை களவாடுற, ஆனா தானம் கொடுக்குறா போல நடிக்கிறியா? எங்க போச்சுது என்னுடையதுன்னு கேட்குறாரு. ஐயா நான் வேற வஸ்திரம் கொடுக்குறேன், அது கோவணமா கிழிக்கப்பட்டது கிடையாது, ஒரு துணியிலிருந்து கிழிக்கப்பட்ட கோவணம் கிடையாது, கோவணமாவே நெய்தது, அதை தாங்க மனசு கூர்ந்து தயவு பண்ணி அதை அணிஞ்சிக்கோங்க, எதை ஏற்றுக்கோங்க அப்படின்னு சொல்றாரு. கேட்க மாட்டேன்னு அடம் பிடிக்கிறாரு பிரம்மச்சாரி. இந்த கதையெல்லாம் இங்கே நடக்காத அப்பனே, என்னுடைய தண்டத்தில் கட்டி வச்சிருக்க இல்லையா நனைஞ்ச கோவணம், அதுக்கு ஈடா உம்மால கொடுக்க முடியுமா இன்னொரு கோவணத்தைன்னு கேட்கிறாரு. அமர்நீதியார் இதுக்கு தனக்கு நேர்ந்த சோதனைன்னு முடிவு பண்ணிக்கிறாரு.
சரி, அதுக்கும் தயார். ஒரு தராசு தட்டை நிறுவறாங்க திருமடத்து வாசல் முன்னாடி. ஒரு தட்டுல அந்தன பிரம்மச்சாரி கொண்டு வந்தார் இல்லையா, நனைஞ்ச கோவணம், அதை வைக்கிறாங்க. மறு தட்டுல அமர்நீதியார் சிவனடியார்களுக்கு தானமா கொடுக்கறதுக்காகவே தனிப்பட்ட வகையில நெய்து வைத்திருக்கிறார். அந்த பட்டு கோவணங்களெல்லாம் கொண்டு வந்து வைக்கிறார், ஒன்னொன்னா அடுக்கிறாரு. ஆனா ஒரே ஒரு இம்மி அளவு கூடாது தராசு நகரலை. சரி, பெரும் சோதனையா இருக்கே. அவர் தான் பெரும் செல்வந்தர் இல்லையா? பட்டு, நவரத்தனம், பொன், வெள்ளி அத்தனையும் கொண்டு வந்து வைக்கிறாரு மறுதட்டுல. என்ன ஒரு அற்புதம்! ஒன்று கூட ஈடாக காணோம் அந்த நனைந்த கோவணத்துக்கு. தன்னுடைய மனைவியை தராசு தட்டில் ஏத்துறாரு, அப்ப கூட சரியாகலை. தன்னுடைய மகன் அவரையும் நிற்க வைக்கிறாரு தராசு தட்டில், அப்பவும் அந்த தராசு தட்டு மேலே எழும்பலை. சரி, என்ன பண்ணலாம்? அமர்நீதியார் ரெண்டு கையும் மேலே தூக்கிக்கிறாரு. சிவனடியார்களுக்கு என்னுடைய மனசாட்சிப்படி நேர்மையாக நான் தானம் செய்தேன் என்பது உண்மையானால் நான் ஏறி நிற்கிறேன் இந்த தட்டுல, தராசு நேராகணும்னு சொன்னாரு. ரெண்டு கையை எப்ப தூக்கினாரு? உனக்கு அடிமைன்ற எண்ணம், சரணாகதி தத்துவம், ஏறி நின்னாரு, தட்டு நேரானது. என்ன ஒரு அதிசயம்! அந்த துலா தட்டு புஷ்பக விமானம் போல ஆகிவிட்டது. கைலாயம் அடையக்கூடிய ஒரு தகுதியை பெற்றுவிட்டது. ஈதல் இசைப்பட வாழ்தல் அது வல்லது ஊதியமில்லை உயிர்க்குன்னு சொல்லுவாங்க. செல்வத்து பயனே ஈதல், வறியோர்க்கு ஒன்று ஈவதே ஈகை. இதெல்லாம் என்ன அர்த்தம்? தானம், தானத்தோட பெருமையை விளக்கக்கூடிய வரிகள். செல்வந்தரா இருந்தாலும் தானம் கொடுத்தாதான் அதுக்கு மதிப்பு மரியாதை. ஆனா இவர் சிவனடியாருக்கே கொடுத்தவர். அதனால என்ன ஒரு அழியா புகழ் பெற்றார். சிவனடியாருக்கு ஒரே ஒரு கௌபீன துண்டு, அதுக்கு ஈடா தன்கிட்ட இருக்கிற அத்தனை செல்வங்கள், தன்னுடைய மனைவி, தன்னுடைய மகன், அது வைத்தும் ஈடாகவில்லை, தன்னையே கொடுத்தார்.
தந்தது என் தன்னை கொண்டது உன் தன்னை சங்கரா ஆர்கொலோ சதுரர்னு சொல்லுவார் மாணிக்க வாசக பெருமான். தன்னையே கொடுத்தார், தனி புகழ் பெற்றார். 63 நாயன்மார்களில் சிறப்பிடம் பெற்றார். சுந்தரர் பாடுவார் திருத்தொண்ட தகையில, அல்லிமென் முல்லையந்தார் அமர்நீதிக்கு அடியேன்னு. எத்தனை பெரிய சிறப்பு! அடியாராக வந்த சிவன் சோதித்தும் தன்னையே கொடுத்தார். தானத்தின் சிறப்பை உணர்த்தினார். இதுவல்லவோ பெருமை. சேக்கிழார் பெருமானும் பாடுறாரு சிறப்பிச்சு அவருடைய தொண்டை. நாமும் தொழலாமே அமர்நீதி நாயனாரின் பதத்தை. வாழ்க சிவத்தொண்டு, வளர்க சைவம். காக்கும் கரை விநாயகருக்கு சரணம். பூண்டி மகானுக்கு அரோகரா.